செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், வாயேஜர் 1 விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறை சரிசெய்து மீண்டும் இணைப்பு ஏற்படுத்திய நாசா குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் கூறும் தகவல்கள் மற்றும் உதகமண்டலத்தில் இதுவரை இல்லாத அளவாக அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சமூக வலைதளங்களில் அரசு தொடர்பாக கூறப்படும் தவறான தகவல்களை மக்கள் அறிந்து கொள்ள தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. மேலும் சந்தேகங்களை, விவரங்களை 918799711259 என்ற கைபேசி எண்ணிற்கோ அல்லது factcheck@pib.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ அனுப்பி செய்திகளின் நம்பகத்தன்மை குறித்து அறிந்து கொள்ளலாம் என ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் தமது பிரான்ஸ் பயணத்தின்போது இந்தியா பிரான்ஸ் படைகள் இடையேயான நீண்டகால உத்திசார் செயல்பாடுகள் குறித்து அந்நாட்டின் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். உத்தரகாண்ட் மாநிலம் நைனிடால் வனப்பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை விமானப்படை பாம்பே பக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்தி வருவதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. பூமியில் இருந்து மிகவும் தொலைவில் உள்ள வாயேஜர் 1 விண்கலத்தை நாசா பழுது நீக்கி மீண்டும் செயல்பட வைத்துள்ளது. இதுகுறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் கூறும் தகவல்கள்.
எங்கோ இருந்தபடியே இணையம் வழியே பிழை நீக்க உதவுவது போல பூமியில் இருந்து கொண்டே சுமார் 2400 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாயேஜர் 1 என்ற விண்கலத்தின் கணினியை பழுது நீக்கி மறுபடி புத்தாக்கம் செய்து செயல்பட வைத்து சாதனை புரிந்துள்ளது. விண்ணில் ஏவப்பட்டு சுமார் 47 ஆண்டுகள் ஆனாலும் தான் பயணிக்கும் விண்வெளி பகுதியில் உள்ள தரவுகளை சேகரித்து அவ்வப்போது பூமிக்கு தகவல் அளித்து வந்த வாயேஜர் 1 விண்கலம் கடந்த நவம்பர் மாதம் திடீர் என பிதற்றல் போல தரவுகளை அனுப்பி விண்கலத்தின் 3 கணினிகளில் FDS கணினியின் கணிப்பியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தான் தகவல் தொடர்பில் பிழை என கண்டறிந்தனர். புதுமை முறையில் பிழை நீக்கம் செய்து வாயேஜர் 1 கணினியை செயல்பட வைத்துள்ளனர். 2 வெவ்வேறு பாதைகளில் வியாழன் கோள், சனிக்கோள் முதலிய கோள்களை ஆராய்வதற்காக விண்கலங்களை அமெரிக்க நாசா 1977 விண்வெளியில் ஏவியது. இந்த இரண்டில் முதலில் வியாழன் கோளினை அடையும்படியாக ஏவிய விண்கலத்திற்கு வாயேஜர் 1 எனவும், அதற்கு அடுத்தபடியாக அடைந்த கலத்திற்கு வாயேஜர் 2 எனவும் பெயர் சூட்டினர். வெவ்வேறு பாதைகளில் சென்றதால் ஆகஸ்ட் 20, 1977 முதலில் வாயேஜர் 2ஐயும் பின்னர் செப்டம்பர் 5, 1977 வாயேஜர் 1ஐயும் ஏவினார். பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவை போல சுமார் 163 மடங்கு தொலைவில் பூமியிலிருந்து தற்போது வாயேஜர் 1 விண்வெளியில் பயணம் செய்து வருகிறது. வாயேஜர் 2 பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவை போல சுமார் 132 மடங்கு தொலைவில் விண்வெளியில் பயணம் செய்து வருகிறது. மார்ச் 5ஆம் தேதி 1979வது ஆண்டு வியாழன் கோளுக்கு அருகே பறந்து சென்ற விண்கலம் நவம்பர் 12, 1980 அன்று சனிக்கோளுக்கு அருகே சென்றது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவை போல 100 மடங்கு தொலைவை ஆகஸ்ட் 16, 2006 எட்டிய வாயேஜர் 1 ஆகஸ்ட் 1, 2012 அன்று விண்மீன்களுக்கு இடையே உள்ள விண்வெளியை அடைந்துவிட்டது. அதாவது சூரிய குடும்பத்தை விட்டு விலகி விண்வெளிக்கு சென்றுவிட்டது. நியூட்டனின் முதல் விதியின் அடிப்படையில் வெளியிலிருந்து விசை தாக்கி செயல்படவில்லை என்றால் எந்த ஒரு பொருளும் நேர்கோட்டில் அதன் பாட்டிற்கு சென்று கொண்டே இருக்கும். இதன் அடிப்படையில் விண்வெளியில் சென்ற இந்த இரண்டு விண்கலங்களும் சூரிய குடும்பத்தை விட்டு ஆழ் விண்வெளிக்கு சென்று விட்டன. தொடர்ந்து ஆண்டாண்டு காலம் விண்வெளியில் தொலைவே சென்று கொண்டேதான் இருக்கும். தற்போது மணிக்கு சுமார் 61,000 கிலோமீட்டர் வேகத்தில் அதி உயர் வேகத்தில் செல்லும் வாயேஜர் 1 விண்கலம் இன்னும் சுமார் 40,000 ஆண்டுகளுக்கு பிறகு சப்தரிஷி மண்டலம் எனப்படும் பகுதியில் உள்ள ஒரு விண்மீனுக்கு சுமார் 1.7 ஒளியாண்டு தொலைவில் கடந்து செல்லும். அந்த்ரோமேடா விண்மீன் தொகுதியில் உள்ள ரோஸ் 248 எனும் விண்மீனுக்கு அருகே சுமார் 1 ஒளியாண்டு தொலைவில் வாயேஜர் 2 கடந்து செல்லும். காஸ்மிக் ரே தொலைநோக்கி, குறை ஆற்றல் துகள் இடம் காணும் கருவி, காந்தப்புல கருவி, பிளாஸ்மா அலை உணர்வு கருவி ஆகிய கருவிகள் தற்போதும் இந்த விண்கலத்தில் செயல்பட்டு வருகின்றன. சூரியனின் காந்தப்புல கதிர்கள், பிளாஸ்மா கதிர்களின் வீச்சை செறிவை அளரும் கருவிகள் போன்றவற்றை அளந்து அளவீடு செய்து இந்த தகவல்களை பூமிக்கு அனுப்பியபடி உள்ளது இந்த இரண்டு விண்கலங்களும். இவ்வளவு தொலைவில் உள்ள இந்த விண்கலம் சூரிய ஆற்றலை கொண்டு மின்சாரம் தயாரிக்க முடியாது. எனவே இந்த விண்கலங்களில் கதிரியக்க யுரேனிய மின்கலம் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மின்கலங்களின் செயல்பாடு இன்னும் சில ஆண்டுகளுக்கு தான் நீடிக்கும் என கருதுகிறார்கள். வாயேஜர் 1 விண்கலத்தில் 1960களில் தயாரிக்கப்பட்ட 3 கணிப்பிகள் உள்ளன. இந்த 3 கணிப்பிகளில் ஒன்று மைய கட்டுப்பாட்டு செயல்களை ஒன்று செய்யவும், மற்றொன்று தொலை உணர்வு தகவல்களை சேகரிக்கவும், மற்றொன்று பயணப்பாதையை நெறிவு செய்யவும் பயன்படுத்தப்பட்டது. அந்த காலத்தில் தான் சிமாஸ் தொழில்நுட்பம் உருவாகி கொண்டிருந்தது. துவக்க கால சிமாஸ் தொழில்நுட்ப கணிப்பிகள் நொடிக்கு 8000 ஆணை தொடர்களை செயல்படுத்த முடிந்தது. தற்போது உங்கள் கையிலும் என் கையிலும் இருக்கக்கூடிய சாதாரண கைபேசிகளில் உள்ள கணிப்பிகள் நொடிக்கு 1400 கோடி ஆணை தொடர்களை செயல்படுத்த முடியும். அதர பழசான கணிப்பை வைத்துக் கொண்டே வியாழன் கோளின் வளையம், சனிக்கோளின் நுண்ணுலவுகள் என பல அதிரடி கண்டுபிடிப்புகளை இந்த விண்கலம் செய்ய முடிந்துள்ளது. விண்வெளியில் கதிர்வீச்சு அபாயம் கூடுதல். கதிர்வீச்சு காரணமாக அல்லது மூப்பு அடைந்ததன் காரணமாக FTS கணிப்பியின் ஒரு செயலி செயலிழந்து விட்டது. இதன் தொடர்ச்சியாக தான் கோர்வையான தரவுகளை நம்மால் பெற முடியவில்லை. பழுதான கணிப்பியின் காரணமாக வாயேஜர் 1 விண்கலம் வெறும் வெற்று பிதற்றல் தகவல்களை மட்டுமே ஒலிபரப்பியது. பூமியிலிருந்து சுமார் 2400 கோடி கிலோமீட்டர் தொலைவில் சென்று கொண்டிருக்கும் விண்கலத்தின் பழுதான கணிப்பியை எடுத்து புதிய கணிப்பியை பொருத்தி சரி செய்ய முடியாது. எனவே மாற்று வழியை தேடினார்கள். ஆணை தொடர்களை சிறு சிறு தொகுதிகளாக மாற்றி கணினியின் நினைவகத்தில் பல்வேறு இடங்களில் சேமித்து வைத்தனர். பழுது நீக்க வேண்டிய கணினி நிரல்களை மறுபடி சரி செய்து புகுத்தி பழுது நீக்கினர். ஒளியின் வேகத்தில் செல்லும் ரேடியோ அலைகள் மூலம்தான் இந்த பழுது நீக்கம் மேற்கொள்ளப்பட்டது. ஒளியின் வேகத்தில் சென்றாலும் கூட சுமார் 2400 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விண்கலத்தினை இந்த ரேடியோ சமிக்கை அடைய சுமார் 22.5 மணி நேரம் எடுக்கும். அதாவது நாம் ஹலோ என்று கூறினால் அது விண்கலத்தை அடைய 22.5 மணி நேரம் எடுக்கும். அங்கிருந்து யாராவது பதிலளித்தால் அந்த செய்தி பூமியை வந்தடைய மேலும் 22.5 மணி நேரம் ஆகும். அதாவது 2 நாளைக்கு ஒரு முறைதான் ஹலோ சொல்லிக் கொள்ள முடியும். இத்தனை அளவு காலதாமதம் ஏற்பட்டாலும் பொறியாளர்கள் முயன்று பிழை நீக்கம் செய்து வாயேஜரை மறுபடி செயல்பட வைத்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் இன்று இதுவரை இல்லாத அளவாக 29 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 5.4 டிகிரி செல்சியஸ் அதிகமாகும். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
குளிர் பிரதேசமாக அறியப்பட்ட இந்த இயற்கை எழில் கொஞ்சும் மலை மாவட்டத்தில் தமிழகத்தின் சமவெளி பகுதிகளைப் போல் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் தீவிரமடைந்து வருகிறது. 29 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கடந்த 73 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வெப்பநிலை அதிகரித்துள்ளது. உலகளாவிய காலநிலை மாற்றமே இதற்கு முக்கியமான காரணமாக உள்ளதென காலநிலை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறைந்து வரும் வனப்பகுதி, குறைவான மழைப்பொழிவு, அதிகரித்து வரும் வாகனங்கள் உள்ளிட்டவை வெப்பநிலை மாற்றத்திற்கான காரணம் என கூறப்படுகிறது. வரும் நாட்களில் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் உதகையில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு விவசாயம் மற்றும் சுற்றுலாவை நம்பியுள்ள மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிப்படையக்கூடும். மேலும் போதிய மழைப்பொழிவு இல்லாததால் வனப்பகுதிகளில் கடும் வறட்சி ஏற்பட்டு செடி கொடிகள் கருகி மரங்கள் சாய்ந்து வருவதால் அவ்வப்போது பல்வேறு இடங்களில் வனப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்பட்டு வருகின்றது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.